ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள், எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பது. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வரும் நேரிய சமன்பாடுகளின் தொகுப்பானது ஒருங்கமைவு உடையதா என ஆராய்க. ஒருங்கமைவு உடையதானி அவற்றை தீர்க்க. இப்போ கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? நாலு எக்ஸ் கழித்தல் ரெண்டு ஒய் கூட்டல் ஆறு ஜெட் is equal to எட்டு, எக்ஸ் கூட்டல் ஒய் கழித்தல் மூணு ஜெட் is equal to கழித்தல் ஒன்று, பதினஞ்சு எக்ஸ் கழித்தல் மூணு ஒய் கூட்டல் ஒன்பது ஜெட் is equal to இருபத்தொன்று. அப்போ இந்த மூணு சமன்பாடுகள் கொடுத்துக்கிறாங்க. அப்போ இதில் மாறிகளின் எண்ணிக்கை எவ்வளோ வரும்? மூணு. அப்போது மதிப்பிட மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை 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 மூணு. அப்போது தொகுப்பின் அணி வடிவம் தொகுப்பின் அணி வடிவம் A X is equal to B. அப்போது A is equal to A என்னது? நாலு கழித்தல் ரெண்டு ஆறு. இதில் ஒன்று ஒன்று கழித்தல் மூணு, பதினஞ்சு கழித்தல் மூணு ஒன்பது. அதுக்கப்புறம் எக்ஸ் பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க? X Y Z. அதுக்கப்புறம் பி பார்த்திங்கன்னா is equal டுக்கு அந்த சைடு இருக்கிறது எட்டு கழித்தல் ஒன்று இருபத்தி ஒன்று. விரிவு படுத்தப்பட்ட அணி வடிவம் A bar B is equal to A என்னது? நாலு கழித்தல் ரெண்டு ஆறு, ஒன்று ஒன்று கழித்தல் மூணு, பதினஞ்சு கழித்தல் மூணு ஒன்பது. பி என்னது? எட்டு கழித்தல் ஒன்று இருபத்தி ஒன்று. பாருங்க, இப்போ நம்ம வந்து இது ஏறுபடி வடிவத்தில் நம்ம மாற்றணும். இங்கே பூஜ்ஜியம், இதுவும் பூஜ்ஜியம், இதுவும் பூஜ்ஜியம். அப்போ இங்கே ஒன்று இருக்குதுங்களா? அப்போ நம்ம ரோ மாற்றிடலாமா? ஆர் ஒன்று ஆர் டூவாகவும் ஆர் டூவை ஆர் ஒன்னாகவும் நம்ம மாற்றிட்டு அதுக்கப்புறம் இது ஏறுபடி வடிவத்துக்கு நம்ம எடுத்து கொண்டு வரலாம். அப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்? ஆர் ஒன் இடமாற்றம் செய்ய போகிறோம். ஆர் ஒன்னை ஆர் டூ. அப்போது இது மேலே வந்துடும், இது கீழே வந்துடும். அப்போது ஒன்று ஒன்று கழித்தல் மூணு கழித்தல் ஒன்று, அது கீழே வந்துடும். நாலு கழித்தல் ரெண்டு ஆறு எட்டு, அது அப்படியே தான் இருக்கும். ஆறு த்ரீ பதினஞ்சு கழித்தல் மூணு ஒன்பது இருபத்தி ஒன்று.
அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இந்த இடத்துல பூஜ்ஜியம் வரணும். அப்போ இந்த இடத்துல பூஜ்ஜியம் வரணும்னா ஆர் டூவை இதை நாலால் பெருக்கிட்டு நம்ம கழிச்சிடணும். அப்போது ஆர் டூவில் ஆர் டூ கழித்தல் நாலு ஆர் ஒன்னால் பெருக்கிடணும். அப்போது இது ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். ஒன்று ஒன்று கழித்தல் மூணு கழித்தல் ஒன்று. அப்போ ரெண்டாவது ரோ பாருங்கள், இது எடுத்து அப்படியே எழுதுங்க. நாலு கழித்தல் ரெண்டு ஆறு எட்டு. இதை நாலால் நம்ம பெருக்கணும், கழிச்சிடணும். ஒரு நாள் நாலு, அப்போ கழித்தல் நாலு. ஒரு நாள் நாலு, அப்போ கழித்தல் நாலு. மூணு நாள் பன்னிரெண்டு, கழித்த கழிய கூட்டல் ஆகிடும், அப்போ கூட்டல் பன்னிரெண்டு. ஒரு நாள் நாலு கழித்த கழிய கூட்டல் ஆகிடும். அப்போது நாலு எட்டு கூட்டிங்கன்னா பன்னிரெண்டு, ஆறும் பன்னிரெண்டு கூட்டிங்கன்னா பதினெட்டு, நாலும் ரெண்டு கூட்டிங்கன்னா கழித்தல் ஆறு, இது பூஜ்ஜியம்னு வரும். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் கழித்தல் ஆறு பதினெட்டு பன்னிரெண்டு. அடுத்த ஸ்டெப்பு ஆர் த்ரீ, இது நம்ம பூஜ்ஜியம் ஆக்கணும். அப்போ இங்கே பதினஞ்சு இருக்குதுங்களா? அப்போ ஆர் த்ரீலேருந்து இது பதினஞ்சால் பெருக்கிட்டு ஆர் ஒன்னை நம்ம கழிச்சிடணும். அப்போது ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ கழித்தல் பதினஞ்சு ஆர் ஒன். அப்போது ஆர் த்ரீ எடுத்து அப்படியே எழுதுங்க பாருங்கள். பதினஞ்சு கழித்தல் மூணு ஒன்பது இருபத்தி ஒன்று. இது பதினஞ்சால் பெருக்கி கழிக்கணும். அப்போ ஓர் பதினஞ்சு பதினஞ்சு, அப்போ கழித்தல் பதினஞ்சு கழித்தல் ஓர் பதினஞ்சு பதினஞ்சு கழித்தல் பதினஞ்சு மூ பதினஞ்சு நாற்பத்தஞ்சு கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் நாற்பத்தி அஞ்சு. ஓர் பதினஞ்சு பதினஞ்சு கழித்தல் கூட்டல் ஆகிடும், கூட்டல் பதினஞ்சு. அப்போது இருபத்தொன்னோட பதினஞ்சு கூட்டினீங்கன்னா முப்பத்தி ஆறு, நாற்பத்தொம் அஞ்சோட ஒம்பது கூட்டினீங்கன்னா ஐம்பத்தி நாலு, பதினஞ்சும் மூணும் கூட்டினீங்கன்னா பதினெட்டு, அப்போ கழித்தல் பதினெட்டு, பதினஞ்சில் பதினஞ்சு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் கழித்தல் பதினெட்டு ஐம்பத்தி நாலு முப்பத்தி ஆறு. ஸ்டெப்பு பாருங்கள், இது மூணுமே ஆறாம் வாய்ப்பாடில் வகுப்படுமா? இது மூணுமே பதினெட்டாம் வாய்ப்பாடில் வகுப்படும். அப்போ இது நம்ம ஆறால் வகுத்திடலாம், இது பதினெட்டால் வகுத்திடலாம். அப்போ பாருங்கள், ஆர் ஒன் அப்படியே தான் வரும். அப்போது ஆர் டூவை ஆர் டூ வகுத்தல் ஆறால் வகுக்கிறோம். அப்போது ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். ஒன்று ஒன்று கழித்தல் மூணு கழித்தல் ஒன்று. இது பூஜ்ஜியத்தை ஆறால் வகுத்திங்கன்னா பூஜ்ஜியமே தான். கழித்தல் ஆறு ஆறால் வகுத்திங்கன்னா கழித்தல் ஒன்றுன்னு வரும். பதினெட்டு ஆறால் வகுத்திங்கன்னா மூணுன்னு வரும். பன்னிரெண்டு ஆறால் வகுத்திங்கன்னா ரெண்டுன்னு வரும். அடுத்தது இது பாருங்கள், பதினெட்டால் வகுக்கணும். ஆர் த்ரீயை ஆர் த்ரீ வகுத்தல் பதினெட்டு, அப்போ பூஜ்ஜியம் கழித்தல் பதினெட்டை கூட்டல் பதினெட்டால் வகுத்திங்கன்னா கழித்தல் ஒன்றுன்னு வரும். ஐம்பத்தி நாலு நீங்கள் பதினெட்டால் வகுத்திங்கன்னா மூணுன்னு வரும். முப்பத்தி ஆறு பதினெட்டால் வகுத்திங்கன்னா ரெண்டுன்னு வரும்.
அப்போது கடைசியாக பாருங்கள், இது நம்ம பூஜ்ஜியமாக்கணும். அப்போ இது பூஜ்ஜியமாக்கணும்னா இது பாருங்கள், இதுவும் கழித்தல் ஒன்று கழித்தல் ஒன்று. அப்போ இதுலேருந்து இது கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கே பூஜ்ஜியம்னு வந்துடும். அப்போது ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ கழித்தல் ஆர் டூ. அப்போ கழிச்சிங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட் ரெண்டு ரூபா அப்படியே தான் வரும். ஒன்று ஒன்று கழித்தல் மூணு கழித்தல் ஒன்று பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று மூணு ரெண்டு. இது பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம், கழித்தல் ஒன்றில் கழித்தல் ஒன்றுனா இது கூட்டல் ஆகிடும். கூட்டல் ஒன்றில் ஒன்று போச்சுன்னா பூஜ்ஜியம், மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம், ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். பாருங்கள், அவ்வளோதான். இதுக்கு ஏறுபடி வடிவத்தில் மாற்றிட்டோமா, அவ்வளோதான். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், பூ இதில் ரோ ஆஃப் ஏ என்ன இருக்குது? இதுதான் ஏ. அப்போ ஒன்று ரெண்டு. அப்போ இது அணித்தரம் இதுக்கு ரெண்டு, இதுக்கு எல்லாமே ஏ பார் பிக்கு என்னது ஒன்று ரெண்டு, இதுக்கும் ரெண்டு. அப்போது ரோ ஆஃப் ஏ, எனவே row of A is equal to ரெண்டு, row of A bar B is equal to ரெண்டு. அப்போ ரெண்டுமே சமமாக தானே இருக்க போகுது. Therefore row of A is equal to row of A bar B. இப்போ சமமாக இருக்கிறதுனால ஒருங்கமைவு உடையது. ரெண்டுமே சமமாக இருக்கிறதுனால ஒருங்கமைவு உடையது, தீர்வுகளும் இருக்கும். அப்போ பாருங்கள், இது எடுத்து அப்படியே நம்ம சமன்பாடு வடிவில் எழுதலாம். இது எக்ஸ், இது ஒய், இது ஜெட்டு, இது இஸ் ஈக்குவலுக்கும் அந்த சைடு வரும். இப்போ எக்ஸ் ஒன்றுனா எக்ஸ் மட்டும் தான் வரும், அதுவும் கூட்டல் ஒய், இது கழித்தல் கழித்தல் மூணு ஜெட் is equal to கழித்தல் ஒன்று, இது ஒய் கழித்தல் ஒய் கூட்டல் மூணு ஜெட் is equal to ரெண்டு. கடைசியில் ஜீரோனா அப்போ இது ஃபஸ்ட் சமன்பாடு, இது செகண்ட் சம், இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு. அப்போது ஜெட் is equal to நம்ம நம்மளே எடுத்துக்கலாம். ஜெட்டுன்னு எடுத்திங்கன்னா எண்ணற்ற தீர்வுகள்னு வரும். அப்போது Z is equal to T என்க. அப்போது டீன்னு எடுத்திங்கன்னா அப்போ இப்போ நம்ம சமன்பாடு ரெண்டில் பிரதிடலாம். அப்போது Z is equal to T என சமன்பாடு ரெண்டில் பிரதி இட. அப்புறம் ரெண்டில் பிரதிட்டுனா ஒய் அப்படியே தான் இருக்கும், கழித்தல் ஒய் கூட்டல் மூணு. ஜெட்டுக்கு பதிலாக நம்ம டீன்னு பிரதிடணும். அப்போ டி is equal to ரெண்டு. அப்போது கழித்தல் ஒய் கூட்டல் மூணு டி is equal to ரெண்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், கழித்தல் ஒய் அப்படியே இருக்கட்டும், இது மூணு டி இங்கே கூட்டல் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போது ரெண்டு கழித்தல் மூணு டி. அப்போ இங்கே கழித்தல் இருக்குது, கே கழித்தல் கேன்சல் பண்ணோம்னா இந்த சைடு நம்ம கழித்தலால் பெருகிடணும். அப்போ ஒய் is equal to இங்கே கூட்டல் இருக்குன்னா இது கழித்தல் ரெண்டுன்னு வந்துடும், இது கூட்டல் கழித்தல் இருக்கிறதுனால இது கூட்டல் ஆகிடும். அப்போ மூணு டி கழித்தல் ரெண்டுன்னு வரும். ஒய்யோட மதிப்பு இது. அடுத்தது Z is equal to T மற்றும் ஒய் is equal to மூணு டி கழித்தல் ரெண்டு என சமன்பாடு ஒன்றில் பிரதி இட. அப்போது ஒன்றில் நீங்கள் பிரதியிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், எக்ஸு தெரியாததுனால அப்படியே இருக்கட்டும். ஒய் என்னது? மூணு டி கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு ஜெட்டுக்கு பதிலாக டி பிரதியிடணும் is equal to கழித்தல் ஒன்று. அப்போ பாருங்கள், கழித்தல் மூணு டி இங்கே கூட்டல் மூணு டி கேன்சல் ஆகிடுமா? அப்போ கேன்சல் ஆகிடுச்சுன்னா மீதி என்ன இருக்குது? எக்ஸ் கழித்தல் ரெண்டு is equal to கழித்தல் ஒன்று. அப்போ கழித்தல் ரெண்டு இங்கே இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கூட்டல் ரெண்டாக மாறுமா? இப்போ எக்ஸ் is equal to ரெண்டு கழித்தல் ஒன்று. அப்போ எக்ஸ் is equal to ரெண்டுல ஒன்று போச்சுன்னா ஒன்று. அப்போ எக்ஸோட மதிப்பு ஒன்று. எனவே தீர்வானது எக்ஸ் is equal to ஒன்று, ஒய் is equal to மூணு டி கழித்தல் ரெண்டு, Z is equal to T. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கு இங்கு தொகுப்பானது தொகுப்பானது ஒருங்கமை உடையது ஒருங்கமை உடையது. எனவே எண்ணற்ற எண்ணற்ற தீர்வுகள் எண்ணற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும் பெற்றிருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பது உங்களுக்கு முடிஞ்சிச்சு.